பணக்கார பொன்னியா பரதேசி நடையா
காட்டுல மேட்டுல நடக்கமையா, ராத்திரி வேளையில் குத்தமையா.
ஜானகி ராமா
சைடுல வச்சு பாக்காதீங்க, பின்னாடி வச்சு பாருங்க.
மட்டை கம்பு கல்லு நகலுதான்னு பாக்குறதே எனக்கு வேலை.
என்னையா இது? என்னது அது?
இதுதான் கப்ளிங்க உள்ள கொண்டு போய் பூதம் பண்றது.
பூதம் பண்றதா? அது என்ன பூதம் பண்றது?
நான் பார்த்தாலும் பார்த்திருக்கேன்
நான் பார்த்தாலும் பார்த்திருக்கேன்
யார
பல கம்பெனி சிமெண்ட் மூடைய பார்த்திருக்கேன். நங்கு நங்கு நங்கு
அது? என்னோடது. யா ஏயா தொட்டு பாக்க
உன்ன போல ரப்பு உள்ள
உன்ன போல
இந்த மாதிரி சிமெண்ட் மூடைய நான் பார்த்ததில்லை.
சிமெண்ட் புட்டைய பார்த்ததில்ல.
போய் சொல்றியா?
நான் தொட்டா மட்டும் ஒத்துக்கிறோமா, அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா, நான் தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா.
ஏ தொட்டா மட்டும் ஒத்துக்குதுமா, ஆனா அது மாத்திரம் ஒத்துக்கிடுமா. Very very dangerous man and Maruthamani M K R beautiful. என்னோட காத்திருக்காங்களோ இன்னும் சீரியல் போல் போட விட்டானே.
நான் தொட்டா மட்டும் பட்டு கிருமா.
இது ராத்திரி
ஏங்க இத போட்டு சாக்கு அடிக்காதா?
சாக்கு அடிக்கும்ல, நீ தொட்டு பாரு.
மாமா ஒரே ஒரு தடவை நீங்க தொட்டு பாருங்க, அப்புறம் என்னைய தொட சொல்றாரே.
ஏ சாக்கு அடிக்குது. தொடு தொடு தொடு.
சிவராத்திரி
இத தொடு, இத தொடு. ஏய் டச் பண்ணாத.
இந்த வயரை போட்டு விட்டுவன் யாருன்னு சொல்லிட்டு நீ விளைவிக்க.
ஏன் இது என்னது?
ஏன்டா மொத்தமா நான் கண்ணடிச்சாக நீ காசை வாங்கிட்டு போ. ஏன்டா மயிறு இதே சாக்குன்னு பத்து லட்சம் என்கிட்ட வாங்க பிளான் போட்டேன். அது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? இரு, உன் மேல கரண்ட் வைக்கிறேன் நான்.
சுபராத்திரி மூக்குல மூக்குல.
தூங்கும் நேரம். ஐயா
மூக்குல கொண்டாந்து விட வர பிச்சு புட பிச்சு.
அதுல விட கரண்ட் வரும்.
மெதுவா தந்தி அடிச்சானே உன் மச்சான், எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சான்.
ஆ
கில்லாடியே கொஞ்சம் நில்லு தாங்காது சாமி, நான் தேடும் சொர்க்கம் எங்கே காணும்.
தாங்காது ஐயா கண்ணு
லைட்டு மேல ஓட்டு வாரேன் மருதமணிதான் என்னமோ செய்யத்தானே போறேன் கை வச்சானே.
ஏய் ஏய், நீ எதுக்கு ஏன் ஏன் மேல இருக்க?
கலட்டி போட்டு வர்றேன் அவனை புழக்கவா?
உனக்கு என்னவா? ஏலா உனக்கு என்னவா?
ஏலோ எரசடிக்காம பேசலாம்.
ஏலா
ஓட்ட பொழுது அதுக்கும் கம்மா க கழுத்து மீன் அண்டுலோ.
ஏலா உனக்கு கரண்ட் பயம் இருக்காளா? ஏலா
போடா தூத்துக்குடி கொத்தனாரு.
தூக்கி போட்டு குத்துணும்.
அண்ணே உண்மையிலே எடுத்து வச்சு காலி பண்ணு, உனக்கு நான் எட்டு லட்ச ரூபா தர்றேன்.
ஐயோ நாடகத்தை மாத்திர மாதிரி ஆகி போயிடும். அப்புறம் அப்பா மகனே பாம்பு நேத்து போயிட்டு
பட்டனில மூல எத்தனை காங்கொட்டம் கூட வாடாமல்லி அடி வாடாமல்லி போடுறா அடி வாடாமல்லி பூவாழகே எத்தனை காங்கொட்டம் கூட நெஞ்சு வேந்த இல்ல எத்தனை காங்கொட்டம் கூட நில்லுங்கடா எங்க விட்டு நில்லுங்கடா அதுக்கு எத்தனை காங்கொட்டம்.
பக்கத்துல பாம்பு.
அவர் என்ன சொல்கிறார்?
பக்கத்துல பாம்பு உன்னை அவன் சொல்றேன் அப்படி சொல்றேன் அவன் சொல்றேன் அவன் சொல்றேன்.
என்ன சொல்றியா? அதான் என்ன சொல்றியா?
பாம்பு நீ படுத்துக்கிட்டே அவன் சொல்றேன் அவன் சொல்றேன்
படத்துக்கிட்ட என்ன சொல்றியா?
படுத்துக்கிட்டே அவன் தான் சொல்றேன் அவன் தான் சொல்றேன்.
அதுதான் என்னையா சொல்றியா?
சேப்பிரியா அவன் படுத்துக்கிட்டே அப்படியே சொல்றேன் உன்னை
அப்படியேதான் என்ன சொல்றியா?
என் வாயா போலதான் அவன் சொல்றேன் அவன் சொல்றேன்
இந்த வாயை பிறந்ததை என்ன சொல்றியா?
அதுதான் அவன் சொல்றேன். பக்கத்துல பாம்பு நீ படுத்துக்கிட்டே அவன் சொல்றேன் அவன் சொல்றேன்.
உங்களுக்கு யாருக்காவது புரியுதா?
விலங்கா சக்காலத்தி மக இவன் மண்டே முத தீய வச்சு கொளுத்துறான் மயிர் மலை.
நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
அண்ணே சொல்லு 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 தலைவா.
அவன் பக்கத்துல பாம்பு நானா? ஏன்
போடா
நீ வாடா.
மறுபடியும் மறுபடியும் வா.
ஐயோ பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமியா.
உன்னை லைட் சீரியல் பல்பை போட்டு உன்னை யாரா வர சொன்னா?
ஐயோ பொறுமசாமி பொறுமசாமி.
நீ ஒன்னாரன்னு
என்னக்கா நீ என்ன என்ன என்னன்னு சொல்லிட்டு அவ என்னடா நம்மளை ஏற்றி விடுறாடா.
அண்ணே அக்காவா? அக்கான்னு கேக்குற? என்ன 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 ரெண்டு பேரும் தான் சொல்றேன்.
அண்ணன் யார்? அவனு தானே சொல்றேன்.
என்ன என்ன
ரெண்டு பேரும் அண்ணன் சொன்னா நக்கறதுக்கு நடத்த போற.
என்னையா நீ திட்டிக்கிட்டே இருக்க?
போங்க ஆண்டி, நான் அவனை பொழந்துருவேன் உங்களை விட்டு.
சரி மாமா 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 நீங்களாவது
மாமா நீங்க பேச்ச விடுங்க மாமா.
ஒண்ணுதான் பத்து.
பெரியப்பா நீங்க இருக்க பெரியப்பா பேசாம.
என்னது அந்த பிள்ளைய என்ன சொன்ன?
நோத்தா நல்லா இருக்காதா?
ஆமா பெரியப்பான்னு சொன்ன. ஏன்டா கோத்தா கோத்தா?
பெரியப்பா நோத்தா நோத்தால தான் பாப்பேன்.
ஏயா உன் வெஸ்டர்ன் பாத்ரூம்ல காங்கிரீட் போடலாம் பாக்குறேன்.
என்னது வெஸ்டர்ன் பாத்ரூம்லயா?
உங்க ஆத்தான்னு சொல்றாளே, உங்க அம்மாவா எனக்கு
ஆமா. என்னடா சொன்ன நீ?
ஏய் நான் நோத்தா, நான் நம்மளவே பார்த்தவன்.
எங்க அம்மாவை என்ன சொன்ன?
ஏய் நோத்தா குந்தாத மகன் போலாம். ஏய்
பாருங்க மாமா, என்ன குந்தாணி மகனேங்கிறாப்ல.
பொறுமசாமி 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 பொறுமசாமி
மரியாதை இன்னைக்கு உன்னை எரிச்ச உன்னை பச்சை தண்ணியை ஊத்தி மயிர் மேனே. அண்ணே என்னன்னு சொல்லாதே, கம்பு கூட்டு மசுர புறம் கடிச்சு விடுவேன். அப்புறம் அளவுதே என்ன அண்ணே நீ விடுறா? அளவு வட்ட பொம்பளை பிள்ளைய கட்டி பிடிச்சி நான் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்டா கரெக்டா அந்த சீமக்கருல ஏறின மாதிரி மயிர் மேனே. நான் ஏற்கனவே மாமா தான்டா இவனேட்டு.
உனக்கு ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் இருக்கும்.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி. ஐயோ.